பாத்ரூம் இப்படிதான் நாற்றம் வீசும் அளவிற்கு வச்சுப்பீங்களா? ஆட்களை வேலை வாங்குகிறீங்களா இல்லையா? சுத்தம் செய்ய ஆட்கள் போட்டும் சுத்தம் செய்யாமல் வைத்துள்ளீர்கள் என அரசு பள்ளி தலைமை ஆசிரியரை லெப்ட் ரைட் வாங்கிய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ். ஹெச்எம் உருப்படியாக இருந்தால்தான் இந்த பள்ளி உருப்படியாக இருக்கும். சென்னை மாநகராட்சி பள்ளிகளை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் தூய்மை பணியாளர்களை நிமிர்த்தியுள்ளனர். இன்னும் கூடுதலாக ஆட்களை பணியமர்த்த போகிறார்கள். சென்னை சோழிங்கநல்லூர் கலைஞர் கருணாநிதி சாலையில் இயங்கி வரும் சென்னை நடுநிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டிக் கொடுக்கும்படி சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் அவர்களிடம் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையை ஏற்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் முயற்சி காரணமாக சென்னை மாநகராட்சியின் பொது நிதியிலிருந்து ரூபாய் ஒரு கோடியும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் முப்பது லட்சம் நிதி ஒதுக்கீட்டு செய்து பள்ளியின் வளாகத்தில் ஐந்து வகுப்பறைகள் கொண்ட புதிய கூடுதல் கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் அடிக்கல் அமைத்து கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்டும் கட்டுமான பணிகளை துவங்கி வைத்தார். பின்னர் பள்ளியை ஆய்வு மேற்கொண்ட சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் பள்ளி சிறுவர்கள் பயன்படுத்தும் கழிவறையின் வெளியே செல்லும் போது துர்நாற்றம் வீசுவதாகவும் பாத்ரூம் இப்படிதான் நாற்றம் வீசும் அளவிற்கு வச்சுப்பீங்களா? ஆட்களை வேலை வாங்குறீங்களா இல்லையா? சுத்தம் செய்ய ஆட்கள் போட்டும் சுத்தம் செய்யாமல் வைத்துள்ளீர்கள் என அரசு பள்ளி தலைமை ஆசிரியரை லெப்ட் ரைட் வாங்கிய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ். சென்னை மாநகராட்சி பள்ளிகளை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் தூய்மை பணியாளர்களை நியமித்துள்ளார். இன்னும் கூடுதலாக ஆட்களை பணியமர்த்த போகிறார்கள் என சட்டமன்ற உறுப்பினர் கடிந்து கொண்டார். மேலும் அடிக்கல் நாட்டு விழாவை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி நூற்றி தொன்னூற்றி எட்டாவது அதிமுக மாமன்ற உறுப்பினர் லியோ என் சுந்தரம் மற்றும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சிஎம் கிட்ட போவோம்.
டீச்சர்ஸ் எல்லாம் வாங்க, டீச்சர்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்து ஒரு கல் வைங்க.
அண்ணா, நீங்கள் கொஞ்சம் மே- மேலே இருங்க. விடு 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 விடு. வரா அப்படியா? நான் கொஞ்சம் போனேன். சரி சரி, நான் கூப்பிட்றேன். அது ஐயோ, அது மாவட்டம் மாவட்டம்.
லேடிஸ் பாத்ரூம் யாரு யாரு? அது எந்த பாத்ரூம்?
நீங்க அஞ்சு பேரை மாத்தி மாத்தி தான் கழுவணும். புரியுதா உனக்கு?